ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீட்டில் புரட்டாசி சனிக்கிழமை கும்பிட்ற பழக்கம் இருக்கும். எங்களுக்கும் அந்த பழக்கம் இருக்குங்க. நாங்கள் எந்த வாரம் தான் புரட்டாசி சனிக்கிழமை கும்பிட்டோம் பெருமாளுக்காக. நிறைய பேர் 3 வாரம் 5 வாரம் அப்படின்னு கும்பிடுவாங்க. நாங்கள் ஒரு வாரம் தான் கும்பிடுவாங்க. வாங்க இந்த வாரம் என்னெல்லாம் செஞ்சு நாங்கள் புரட்டாசி படையல் வந்து படைச்சோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாம்பார் வந்து செஞ்சுக்கிட்டாங்க. எங்கள் அம்மா வந்துட்டு எப்படி சாம்பார் பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு தாளிச்சிட்டு அது கூடவே காய், பருப்பு, வெங்காயம் எல்லாம் போட்டு உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுருவாங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ இதை கொதிச்சு காய் நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம சாம்பாருக்கு தேவையான புளி சேர்த்துக்கலாங்க. ஒரு எலுமிச்சம் சைஸ் புளி சேர்த்துனா போதும். இப்போ இதெல்லாம் நல்லா கொதிக்கட்டும். சைடில் வந்துட்டு பாயசத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு சுடு தண்ணி வச்சு அது நல்லா கொதிச்சோன்னா அதில் 100 கிராம் அளவு ஜவ்வரிசி சேர்த்துருக்காங்க. ஜவ்வரிசி வெந்ததுக்கப்புறம் 1/2 லிட்டர் அளவு பாலை சேர்த்துக்கலாம். பாலை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ இது கொதிக்கிறதுக்குள்ள இங்கே சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ சாம்பாரில் லைட்டாக தேங்காய் பூ தூவி எடுத்துடலாம். இப்போது பாயசம் நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான சர்க்கரையை சேர்த்துக்கலாம். எங்கள் அம்மா வந்துட்டு ஒரு 1/2 கிலோ அளவு சர்க்கரை இதுக்கு சேர்த்திருக்காங்க. சேர்த்துட்டு இந்த சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இதில் முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்து சேர்த்துட்டு கலக்கி விட்டுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டிங்கன்னா பாயசம் நல்லா கொதிச்சு வந்துடும். கொஞ்சம் தண்ணியாட்டவே வைக்கலாம். இப்போ இது கூடவே தேங்காய் பூவும் சேர்த்துக்கிட்டாங்க. பாயசத்தோட டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக லைட்டாக உப்பும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. இப்போ பாயசம் ரெடி. உருளைக்கிழங்கும் சாப்பாடும் வச்சுட்டு நம்ம பொரியலுக்கு தேவையான காயெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. இப்போ சாப்பாடு நல்லா விசில் வந்ததுக்கப்புறம் ரசத்தை ஃபஸ்ட்டு தாளிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு ரசத்தை ஃபஸ்ட்டு தாளிக்கிறாங்க. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு புளி தக்காளி எல்லாம் கரைச்சி அதில் சேர்த்துட்டு இப்போ ரசத்துக்கு தேவையான மிளகு, ஜீரகம், மிளகாய், பூண்டு எல்லாம் அரைச்சி அதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நுரைக்கட்டி வந்தோடனே ரசத்தை எடுத்து வச்சுட்டு இப்போ அதே கடாயில் ஒரு கைப்பிடி அளவு பச்சைக்கடலை பருப்பை வேக வச்சிடலாம். எதுக்காக அப்படின்னா பொடலங்காய் கூட்டு செய்ய போகிறோம். அதுக்காக தான் அந்த பச்சைக்கடலை பருப்பை வேக போட்டுரும். இது நல்லா வெந்து வந்துருக்கும். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ஆயில் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதில் துருவன கேரட்டை சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 கிலோ அளவு கேரட்டை சேர்த்து கேரட் பொரியல் செஞ்சுருங்க. கேரட் நல்லா வெந்து வந்தோன்னா ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்து எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான கேரட் பொரியல் ரெடி. இப்போது மறுபடியும் கடாயை வச்சு அடுப்பில் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ அது கூடவே கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து நல்லா தாளிச்சிருங்க. தாளிச்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ அதில் நம்ம ஒரு 1/2 கிலோ அளவு பொடலங்காயை சேர்த்துக்கலாம். பொடலங்காயை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு காயை நல்லா வேக விட்டுடலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு பால் கறியும் வடைக்கும் ரெடி பண்ணிடலாங்க. சைடில் பால் கறிக்கு சோம்பு, பச்சை மிளகாய், பட்டை, தேங்காய் எல்லாம் போட்டு ஆட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி வடைக்கு சோம்பு, பட்டை, இஞ்சி, வரமிளகாய் எல்லாம் சேர்த்து பூண்டு எல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பொடலங்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெடியான பொடலங்காயில் வேக வச்சிருந்த கடலைப்பருப்பும் தேங்காயும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருங்க. சூப்பரான பொடலங்காய் பொரியல் ரெடி. இப்போ அடுப்பில் இன்னொரு கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு உளுந்த பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ இதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பால் கறி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய், பட்டை, பூண்டு, பச்சை மிளகாயெல்லாம் போட்டு அரைச்சி வச்சோம்னா அதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சிருந்த உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம வடைக்கு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம அரை மணி நேரம் ஊற வச்ச பச்சைக்கடலை பருப்பு 1/2 கிலோ, அதில் பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த சோம்பு, வரமிளகாய், பூண்டு எல்லாம் சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு தட்டி எடுத்தால் சூப்பரான பருப்பு வடை ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா ஐட்டமும் ரெடி ஆனதுக்கப்புறம் சாமி கும்பிட்றதுக்காக எடுத்து வைக்கிறாங்க. நாங்கள் 3 படப்பு அந்த மாதிரி போட்டிருக்கோம். அதில் அப்பளம், வடை, உருளைக்கிழங்கு பால்கறி, கேரட் பொரியல், புடலங்காய் பொரியல், சாப்பாடு, சாம்பார், ரசம் எல்லாத்தையும் வச்சுட்டு படையில வந்து தயார் பண்ணிட்டோங்க. படையில வந்து பாயசத்தை வைக்கிறதுக்கு மறந்தே போயிட்டாங்க. பாயசத்தை வச்சு தனியாக வச்சனால மறந்துட்டு நாங்கள் ஃபுல்லாக சாமியே கும்பிட்டே முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் பாயசம் வைக்கலன்னு தான் ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் என்ன பண்ண முடியும், அப்படியே சாப்பிட்டாச்சு. நல்லபடியாக சனிக்கிழமை கும்பிட்டு முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.